ஒருத்தன் மலை உச்சியிலிருந்து கால் தவறி கீழே விழுந்துட்டான். விழுந்தவன் பாறை இடுக்குல இருக்கிற வேரை புடிச்சு தொங்கிட்டு இருக்கான். அந்த வேர்ல இருந்து கையை எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா கீழே மிகப்பெரிய பாதாளம். அதனால கடவுளை பார்த்து கத்துறான், கடவுளே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. வானத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குது, நீ என்னை நம்புன அப்படின்னா நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு. அவன் சொல்றான், நான் உங்களை முழு நிச்சயமா நம்புறேன், என்னை தயவு செஞ்சு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது கடவுள் சொல்றாரு, நீ பிடிச்சிட்டு இருக்கிற வேரை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவன் சொல்றான், நான் வாழ்றதுக்கு வழி சொன்னா நீங்க சாகறதுக்கு வழி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட முடியாது அப்படின்னு சொல்லும் போது திருப்பி கத்தும் போது வானத்துல இருந்து ஒரு சத்தமும் கேட்கல. இந்த மாதிரி தாங்க நம்மளும் விசுவாசிக்கிறோம்னு சொல்றோம், ஆனா ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை வந்து நமக்கு இல்லாம இருக்கு. அதனாலதான் பைபிள்ல சொல்றாங்க, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. காணாத ஒன்ன நம்புறதுக்கு பேர் தாங்க விசுவாசம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அதே மாதிரி நம்ம விசுவாசிச்சாதாங்க நம்மளுக்கு எல்லாமே ஆகும். இதையும் பைபிள் அழகா சொல்றாங்க, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்போ நம்ம முழு நிச்சயமா ஆண்டவர் நம்மளை காப்பாற்றுவார், ஆபிரகாம் மாதிரி 100 வயசுலயும் நம்மளுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கு கிருபை செய்வார் அப்படின்னு நம்பப்படுறதாங்க விசுவாசம். அதனால நம்ம விசுவாசிகளாகிய நாம் விசுவாசத்தோடு இருப்போம்.